மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம்16 தேனி, ஆயத்து 1 முதல் 25 வரை. அல்லாவின் கட்டளை வந்துவிட்டது. அதை பற்றி நீங்கள் அவசரப்படாதீர்கள். அவன் மிகவும் தூயவன். அவர்கள் இணை வைப்பவற்றை விட்டும் மேலானவன். அவன் வானவர்களிடம் தூது செய்தியை கொடுத்து தன் அடியார்களின் மீது அனுப்பி, நிச்சயமாக இறைவன் என்னைத் தவிர வேறு யாரும் இல்லை, ஆகையால் நீங்கள் எனக்கே அஞ்சுங்கள் என எச்சரிக்கை செய்யுங்கள் என்ற கட்டளையுடன் இறக்கி வைக்கின்றான். அவன் வானங்களையும் பூமியையும் உண்மையை கொண்டு படைத்துள்ளான். அவர்கள் இணை வைப்பவற்றை விட்டும் அவன் மிக்க மேலானவன். அவன் மனிதனை இந்திரிய துளியினால் படைத்தான். அப்படி இருந்தும் மனிதன் பகிரங்கமான எதிரியாகவே இருக்கின்றான். கால்நடைகளையும் அவனே படைத்தான். அவற்றில் உங்களுக்கு கதகதப்பும் இன்னும் பலன்களும் இருக்கின்றன. அவற்றிலிருந்து நீங்கள் புசிக்கவும் செய்கிறீர்கள். அவற்றை நீங்கள் மாலை நேரத்தில் திரும்பி ஓட்டி வரும்போதும் காலை நேரத்தில் அவிழ்த்து விடும்போதும் அவற்றில் உங்களுக்கு அழகும் இருக்கிறது. மேலும் மிக்க கஷ்டத்துடனே அன்றி நீங்கள் சென்றடைய முடியாத ஊர்களுக்கு அவை உங்களுடைய சுமைகளை சுமந்து செல்கின்றன. நிச்சயமாக உங்களுடைய இறைவன் இரக்கமுடையவன், அன்பு மிக்கவன். இன்னும் குதிரைகள், கோவேறு கழுதைகள், கழுதைகள் ஆகியவற்றை நீங்கள் ஏறிச் செல்வதற்காகவும் அலங்காரமாகவும் ஆக்கினான். இன்னும் நீங்கள் அறியாதவற்றையெல்லாம் அவன் படைக்கின்றான். இன்னும் நேர் வழி காட்டுதல் அல்லாவின் மீதே இருக்கிறது. தவறானவையும் இருக்கின்றன. மேலும் அல்லாஹ் நாடினால் உங்கள் அனைவரையும் நிச்சயமாக நேர்வழியில் சேர்த்து விடுவான். அவனே வானத்திலிருந்தே மழையை பொழியச் செய்கின்றான். அதிலிருந்து உங்களுக்கு அருந்தும் நீரும் இருக்கிறது. அதிலிருந்து மேய்ப்பதற்கும் மரங்களும் அதில் இருக்கின்றன. அதனைக் கொண்டே பயிர்களையும் ஒலிவம் மரத்தையும் பேரித்த மரத்தங்களையும் திராட்சை கொடிகளையும் இன்னும் எல்லா வகை கனி வர்க்கங்களிலிருந்தும் அவன் உங்களுக்காக விளைவிக்கின்றான். நிச்சயமாக இதில் சிந்திக்கும் மக்களுக்கு தெளிவான அத்தாட்சிகள் இருக்கின்றது.
இன்னும் அவனே இரவையும் பகலையும் சூரியனையும் சந்திரனையும் உங்களுக்கு வசப்படுத்தி கொடுத்துள்ளான். அவ்வாறே நட்சத்திரங்களும் அவன் கட்டளைப்படியே வசப்படுத்தப்பட்டுள்ளன. நிச்சயமாக இதிலும் ஆய்ந்தறியக்கூடிய மக்கள் கூட்டத்தாருக்கு சான்றுகள் இருக்கின்றன. இன்னும் பூமியில் அவன் படைத்திருப்பன பலவிதமான நிறங்கள் உடையவையாகும். நிச்சயமாக இதில் அறிவு பெறும் மக்களுக்கு அத்தாட்சி உள்ளன. நீங்கள் கடலிலிருந்து சுவையுள்ள மீன் போன்ற மாமிசத்தை புசிப்பதற்காகவும் நீங்கள் அணிந்து கொள்ளக்கூடிய ஆபரணத்தை அதிலிருந்து நீங்கள் வெளிப்படுத்தவும் அவன்தான் அதனையும் வசப்படுத்தி தந்தான். இன்னும் அதில் தண்ணீரை பிளந்து கொண்டு செல்லும் கப்பலை நீங்கள் காண்கின்றீர்கள். அவன் அருட்கொடையை நீங்கள் தேடவும் நீங்கள் நன்றி செலுத்தும் பொருட்டும் இவ்வாறு வசப்படுத்தி கொடுத்துள்ளான். உங்களுடன் பூமி அசையாதிருப்பதற்காக அவன் அதன் மேல் உறுதியான மலைகளை நிறுத்தினான். இன்னும் நீங்கள் சரியான வழியை அறிவதற்காக அவன் ஆறுகளையும் பாதைகளையும் உண்டாக்கினான். அடையாளங்களையும் நட்சத்திரங்களைக் கொண்டும் அவர்கள் வழிகளை அறிந்து கொள்கிறார்கள். படைக்கிறானே, அவன் படைக்காதவை போன்று ஆவானா? நீங்கள் சிந்திக்க வேண்டாமா? இன்னும் அல்லாவின் அருளை நீங்கள் கணக்கிட்டால் அவற்றை நீங்கள் எண்ணி முடியாது. நிச்சயமாக அல்லாஹ் மன்னிப்பவனாகவும் கருணை உடையோனாகவும் இருக்கின்றான். அன்றியும் அல்லாஹ் நீங்கள் மறைத்து வைத்திருப்பதையும் நீங்கள் பகிரங்கப்படுத்துவதையும் அறிகின்றான். அல்லாவை அன்றி வேறு எவர்களை அவர்கள் பிரார்த்திக்கின்றார்களோ அவர்கள் எந்த பொருளையும் படைக்க மாட்டார்கள். அவர்களும் படைக்கப்பட்டவர்களே. அவர்கள் இறந்தவர்களே, உயிருள்ளவர்கள் அல்லர். மேலும் எப்பொழுது எழுப்பப்படுவார்கள் என்பதையும் அவர்கள் அறிய மாட்டார்கள். உங்களுடைய இறைவன் ஒரே இறைவன்தான். எனவே எவர்கள் மறுமையை நம்பவில்லையோ அவர்களுடைய நெஞ்சங்கள் நிராகரிப்பவையாக இருக்கின்றன. மேலும் அவர்கள் பெருமையடிப்பவர்களாகவும் இருக்கின்றார்கள். சந்தேகமின்றி அல்லாஹ் அவர்கள் மறைத்து வைப்பதையும் அவர்கள் பகிரங்கப்படுத்துவதையும் அறிகின்றான். பெருமையடிப்பவர்களை அவன் நிச்சயமாக நேசிப்பதில்லை. உங்களுடைய இறைவன் எதை இறக்கி வைத்தான் என்று அவர்களிடம் கேட்கப்பட்டால் முன்னோர்களின் கட்டுக்கதைகள் என்று அவர்கள் கூறுகிறார்கள்.
இறுதி நாளில் அவர்கள் தங்கள் சுமைகளை முழுமையாக சுமக்கட்டும். மேலும் அறிவில்லாமல் இவர்கள் எவர்களை வழி கெடுத்தார்களோ அவர்களுடைய சுமைகளையும் அறிந்து கொள்ளுங்கள். இவர்களுடைய சுமை மிகவும் கெட்டதாகும். அல்ஹம்துலில்லாஹ்.